இந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு 4 நாளைக்குள்ளதான் லண்டன்ல இருந்தாங்க. லண்டன்ல இருந்து வந்திருக்கணும். அப்போ நிறைய பேர் ஓட்டிசம் குணமாயினாக்கள் நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவையில் சொல்லி கேள்விப்பட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கணும். பிள்ளை ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அதாவது சாதாரணமாக இயல்பாக சிறுவர்களுக்கு இருக்க வேண்டிய அந்த உற்சாகம் வந்து அளவுக்கு மிஞ்சி செயல்படுறதால ஓவர் ஆக்டிவிட்டி காரணமாக அவைக்கு அந்த நிலைமை வருது. அப்போ நான் கேட்டேன்னா, நீங்கள் MMR தடுப்பூசி போட்டுனீங்களாண்டு? ஏன்னா இங்கே புலம்பெயர் தேசத்திலேருந்து வந்த அத்தனை ஓட்டிசம் பிள்ளைகளும் MMR தடுப்பூசி போட்டா பிறகுதான் அந்த ஓட்டிசம் ஓவர் ஆக்டிவிட்டி கண்டிஷன் வருது. அப்போ நான் அதை கேட்டால், ஓம் MMR தடுப்பூசி போடும் வரைக்கும் இந்த பிள்ளை நல்ல மாதிரி இருந்தவா, நல்ல சிந்தனை ஆற்றல், கேட்குற கேள்விக்கு சொல்றது, மற்ற நித்திரை, மற்றது ஆக்டிவிட்டி எல்லாம் நார்மலாக இயல்பா ஒரு சிறுவர் சிறுமிக்கு இருக்க வேண்டிய அந்த இயல்பு நிலையில அவ இருக்கிறா. MMR தடுப்பூசி போட்டா அப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்தது. அப்ப இந்த கிழமைக்குள்ள கிட்டத்தட்ட 7-8 பேர் வந்துட்டோமே ஓட்டிசம். என்ன இந்த கிழமைக்குள்ள மட்டும் 8-10 பேருக்கிட்ட வந்துட்டோம் ஓட்டிசம்காரர். எல்லா ஓட்டிசம்காரரும் MMR தடுப்பூசிக்கு பிறகுதான் இந்த ஓட்டிசம் வருது. அப்ப எல்லாரும் எனக்கு சொன்ன விஷயம், MMR தடுப்பூசி போடும் வரைக்கும் புள்ள நல்லா இருந்தது பிள்ளைகள், MMR தடுப்பூசிக்கு பிறகுதான் இந்த இது வந்தது. அப்ப இதை கேட்ட நீங்களா, அவைகிட்ட போய் கேட்டீங்களா தடுப்பூசி போட்ட டாக்டர்? ஓமாம் கேட்டதாம், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்ற ஒரே வார்த்தையில முடிச்சிட்டு நம்ம. அப்ப நாங்கிட்ட சம்பந்தம் இல்லைன்றால் அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டீங்களான்னு. இல்ல இல்ல தாங்கள் எப்படி கேட்கறது, அப்படி கேட்கல. நான் சொன்னேன், உங்களுக்கு நீங்களும் கூட வீரத்தை காட்ட வேண்டிய உண்மையான விஷயத்தை நீங்கள் கேட்க வேண்டியதானே. ஒரு மருந்து ஒன்று போடப்படுது, அதுக்கு பிறகு ஒரு துன்பம் நடந்தால் அந்த மருந்து தான் காரணம். இதுக்கு 1 3 2 இதுக்கெல்லாம் போய் கடுமையாக பல்கலைக்கழகம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆதாரம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அதுக்காக இந்த 4 பிள்ளைகளை வர சொன்னான். இந்த MMR தடுப்பூசிக்கு பிறகுதான் இந்த ஓட்டிசம் வந்தேன்னா, இன்னொரு பிள்ளைக்கு அந்த ஒரு பெரிய சொந்தக்கார பிள்ளையோட ஃபியூனரல் சிறியதா யாரோ அதில் அவை வரையில, மற்ற இன்னொரு பிள்ளைக்கு டயரியா வந்துட்டு போயிட்டான். அப்படி எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த தடுப்பூசிக்கு பிறகுதான் இந்த நிலைமை வருது.
இவ யூகேலாம் பிறந்தவ. இவவும் இவக்கு ட்வின் சிஸ்டரும் இருக்கா. அவள் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. 1.5 வயசு அந்த MMR போடும் வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. ஆட்டிடியூட் எல்லாம் சாப்பாடு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது. அந்த MMR ஊசி போட்ட பிறகு இவருக்கு ஒரு படிப்படியாக இவரோட மாற்றம் கதைச்சு கொண்டு வந்த எல்லாம் குறைஞ்சி போயிட்டுது. நம்ம சொல்லி கொண்டு வந்தா குறைஞ்சி போயிட்டு எல்லாம் குறைஞ்சி சாப்பாட்டு எல்லாமே எல்லாமே மாறிட்டு எங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிட்டு மாறிட்டு அவளோட ஆட்டிடியூட் சரியான குறைஞ்சிட்டு அவள் வந்து நார்மலாக வந்துட்டு இருக்கா. ஆனால் இவ வந்து சரியான வித்தியாசமாக இருக்கா. பொழுத நிற்க மாட்டா, ஓடி திரிவா, நிற்க விருப்பம் இல்லை. சாப்பாடுகள் தான் விரும்பின சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவா. எல்லா சாப்பாடும் சாப்பிட மாட்டா. ஒரு சில தனக்கிட்ட ஒரு சில சாப்பாடு வச்சுக்கோ, அந்த சாப்பாடு மட்டும் தான் சாப்பிடுவா.
இன்னும் சத்தம் கூட. இரவுல கூட இன்றைய காலையில கூட 5:30 மட்டும் ஆள் முடிச்சு தான் இருந்தவர். சத்தம் கூட அவரோட இது வந்து ஆக்டிவ் வந்து சரியாக கூட வரும். இதுக்கும் எம்எம்ஆருக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. எனக்கு நான் அங்கே யூகேலே நிறைய பேர் காய்ச்சி எடுத்து அவங்கள இந்த ஓட்டிசம் பிள்ளைகளோட சந்திப்பேன் தானே, அந்த டைம் சந்திச்சது அவங்களே இதையாக சொன்னாங்க, எம்எம்ஆர் ஊசிக்கு பிறகுதான் இந்த மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றத்தை நானும் உண்மையாக நம்புறேன். 1.5 வயசுல போட வேண்டிய ஹாஸ்பிட்டல் ஊசி, அது தடுப்பூசி.
அப்ப இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தடுப்பூசியில இருக்கிற இன்கிரீடியன்ஸை நீங்கள் எல்லாரும் உலக மக்கள் அனைவரும் இந்த தடுப்பூசியில என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப முதலாவது அலுமினியம், ரெண்டாவது பாதரசம் மெர்க்குரி, மூன்றாவது திமரோசல் என்று சொல்லி நெயில் பாலிஷ் கிளீனர், அடுத்தது ஃபார்மல்டிஹைட், பிறகு நாயின் பிளட், கோழியின் முளையம், பண்டியின் பிளட், அப்படி അതിൻ്റെ கூறுகள், இப்படி 25 இன்கிரீடியன்ஸ் நஞ்சுகள் இருக்கு. அப்ப இந்த நஞ்சுகளை கொடுத்து ஒரு நோயை தடுக்கலாமான்னு கேட்டா இல்லை. இப்ப இங்க எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தலையடி எல்லாம் 1 ஷொட்டில 2 ஷொட்ஸ்ல தலையடி மாறுது. அப்ப தலையடியை கூட குணமாக்க மாட்டாமல் 8 வருஷம் 10 வருஷம் என்று மருந்து போடக்கூடிய இந்த நிலைமையில தலையடியை கூட குணமாக்க முடியாத நிலைமையில உள்ள இந்த கும்பல், இந்த மாஃபியா கும்பல் எப்படி ஒரு தடுப்பூசியை போட்டு நோயை தடுக்கும்ன்றதுல எல்லாரும் சிந்திக்கணும். அதான் அங்க முக்கியமான விஷயம். இப்ப இதுல எத்தனையோ பேஷண்ட்ஸ் நாங்கள் இப்ப வெளிப்படுத்த இருக்கிறோம். ஒரு பிள்ளை சுவிஸ்ல இருந்து வருது, தனியே வந்தது. அவ சாப்பிட முடியாத நிலைமையில வாரா, தண்ணி விழுங்க இயலாது. ஒரு சாப்பாடு வச்சு விழுங்குறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 2-3 நிமிஷம் எடுக்கும். அப்ப 6 மாசமா 8 மாசமா இதே நிலைமை. அப்ப அந்த பிள்ளை பெரியம்மா குணமாயின கையை உயர்த்த மாட்டான் வந்தவா சடனா ஒரு 1 ஷாட் ட்ரீட்மெண்ட்ல கை உயர்த்த துவங்கிட்டா. அவாக்கு பெரிய ஆச்சரியம், நம்ப முடியாம போச்சு. அப்ப அந்த செய்தியை கேள்விப்பட்டு உடனடியா பெரியம்மா இந்த நோய் தன்மை உள்ள பெரியம்மா இந்த மகளையும் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் செய்தால் 1 ஷாட்டில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு கூட பிள்ளை சரளமா தண்ணி குடிச்சுது இயல்பா எல்லாரும் மாதிரி. அப்புறம் வீட்டை போய் நல்ல வடிவா சாப்பிடுது, இடியப்பம் சோறு புட்டெல்லாம். மற்ற கலகேடு இல்லை, நல்ல நித்திரை, நல்ல ஆக்டிவ்னஸ். அப்ப இப்படியான மாற்றங்கள் எல்லாம் இங்க வந்து கொண்டிருக்கீங்க. அப்ப இந்த தடுப்பூசியை போட்டு நோயை தடுக்கலாமான்னு கேட்டா அங்க போய் அது நடக்க முடியாது. அடுத்தது நாங்கள் முந்தின காணொலியில அந்த தலைவீக்கம் உள்ள பிள்ளை அது நாங்கள் போட்டு நாங்கள் அந்த காணொலி அதுல முக்கியமா சில வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்துல உள்ள ஒரு டாக்டரால் விஓஜியோரால் அதுக்கு அந்த உங்களோட வீடியோ காணொலியை தன்னை முகப்புத்தகத்துல போட்டு ஏளனம் நக்கல் கிண்டல் அடிச்சு போட்டிருந்தார். போட்டுட்டு தாங்கள் கூகுள்ல இது சம்பந்தமா தலைவீக்கத்தை பற்றி சர்ச் பண்ணி நடத்தல, அவர் ஒரு டாக்டர், அவர் ஒரு விஓஜி, போய் கூகுள்ல சர்ச் பண்றாரு. அவருக்கு தெரியாமல், அவருடைய மூளைக்கு அது இல்லாமல் போய் கூகுள்ல சர்ச் பண்றாரு. அந்த மருத்துவம் படிக்காதாக்கள் சர்ச் பண்ணின மாதிரி சர்ச் பண்ணி போட்டு 50% பேஷண்ட்ஸ் இப்படி தலைவீக்கம் உள்ள பிள்ளைய தானா மாறுமா, 30% கஷ்டம் அப்படி எல்லாம் கணக்கு உணர்ற. அப்ப நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், அந்த தலைவீக்கம் உள்ள பிள்ளைக்கு தானா மாறும் என்றால் ஏன் 2 லட்சம் கேட்டவை?
அந்த குழாய்க்கு தலைக்குள்ள மண்டி ஓட்டுக்குள்ளே அந்த குழாயை பொருத்தி மூளைக்குள்ள பொருத்தி அந்த பைப்பை கொண்டு வந்து சிறுநீர் பைக்க விடணும். அப்ப அந்த பைப்புக்கு மட்டும் 2 லட்சம், சர்ஜரிக்கு புரியும்பா, அதாவது பைப்புக்கு காசு வேணும். அப்ப எடுக்கணும், கொழும்பிலேருந்து எடுக்கணும்னு சொல்லி. அப்ப ஆப்ரேஷனுக்கு புரியும்பா, அது தாங்கள் செய்வோமோ என்ன ஃப்ரீயா செய்வோமோ என்ன அது தெரியல. அப்ப அந்த பிள்ளைக்கு இப்ப தடுப்பூசி போட்டு ஏதோ ஒரு விதத்துல தடுப்பூசி, அந்த தகப்பனுக்கு தடுப்பூசி விருப்பம் இல்லை. அப்ப என்ன கோல் பண்ணுதல், டாக்டர் எனக்கு தடுப்பூசி போட விருப்பம் இல்லை, இவை எவ்வளோ என்ன இருக்க முடியும் இல்லை, தடுப்பூசி போடுறதுக்கு MOH ஆஃபீஸில் இருந்து ஆக்கள் தொடர்ந்து வந்து எனக்கு இம்சை கொடுத்துருக்கிறோம், என்ன செய்யறது? நான் சொன்னேன், நீங்க சொல்லுங்க, நீங்கள் தடுப்பூசி போட்டா அப்புறம் ஏதாவது நடந்தா நீங்க தான் பொறுப்புண்டு. அப்ப என்ன பிளான்னு சொன்னா தலைவீக்கம் குணமாயிட்டுது. அப்ப தங்களோட நோக்கம் அங்க தங்களால குணமாக்க முடியாத நோய் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் குணமாகிருக்கு. பிள்ளை அன்னைக்கு வந்தது, வந்தா பிள்ளை ரோசா பூ மாதிரி இருக்கு. இப்ப பிள்ளை தலைவீக்கம் எல்லாம் வடிஞ்சு நல்ல அழகா சிவப்பு நிறத்து நல்ல நல்ல தோல் எல்லாம் நல்ல ஸ்கின் எல்லாம் ரோசா கலருக்கு, ரோசா பூண்ட கலருக்கு வந்துட்டு. அப்ப எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டது. அப்ப அந்த பிள்ளையாண்டை காட்டுறதுக்கு கொண்டு கொண்டு வந்து அதை தவிர்க்க முடியாமல் வர முடியாம போச்சு. அப்ப அவை இந்த வீட்டை போய் தடுப்பூசி போட்டு அப்புறம் அங்கேருந்து அக்கறை பெற்றுக்கு அங்கே அடிச்சு அங்கே இருந்தும் போய் தடுப்பூசி போட அவை இப்ப இந்தியாவுக்கு போயிடணும். இந்தியாவுக்கு போய் வந்து இப்ப திருப்ப சிங்கப்பூருக்கு போயிடும். அப்ப அப்படி இவியல் இம்சை கொடுத்தோண்டிருக்கிறோம். அது என்ன காரணம் என்றால் தடுப்பூசி என்ற பேர்ல பிள்ளைய ஸ்லோ பாய்சன் போட்டு பிள்ளைய 8 மாசத்துலயோ 1 வருஷத்துலயோ பிள்ளைய மரணிக்க செய்துட்டு பிறகு ரகுராம் அவர்கள் போய் வாக்குறுதி கொடுத்து இந்த பிள்ளைய சர்ஜரி செய்ய விடாமல் சிகிச்சை செய்து மறைச்சு பலவந்தமா மறைச்சு சிகிச்சை செய்து, ஆனா அந்த தகப்பன் என்னிடம் விரும்பித்தான் வந்தது, சிகிச்சை செய்து அந்த பிள்ளை இப்ப மரணித்து விட்டது. முட்டாள்தனமான இந்த இப்படியான செய்கையால இப்படி நடந்துட்டு என்று சொல்லி அவை ஒரு செய்தியை உலகம் பூரா மீடியாவுக்கு கொடுக்கறதுக்கு ஒற்றை காலில் நிக்கணும். அப்ப இந்த செய்தியை நான் இதுல சொல்ல வரேன். அப்ப இப்ப நாங்கள் இப்ப கணக்கு பிள்ளைகளை நாங்கள் இதுல அறிமுகப்படுத்த போறோம். மற்றது இன்சுலின் போட்டபடி ஒரு பிள்ளை வந்தது, அந்த பிள்ளையும் இப்ப வந்தோன்றிருக்கிறோம். 2 வருஷம் இன்சுலின் போட்ட பிள்ளை இப்ப அந்த பிள்ளை இன்சுலின் வந்து இப்ப ஒரு 5 நாள் தான் ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட்ல பிள்ளைக்கு சுகர் லெவல் 48க்கு வந்துட்டு. இப்ப நான் கேட்கிற கேள்வி, இந்த கும்பலிட்ட, இந்த மாஃபியா கும்பல்கிட்ட நான் கேட்கிற கேள்வி என்னென்றா, டயபிட்டிஸ் குணமாக இயலாது, இதுக்கு வாழ்நாள் முழுக்க மருந்து போடணும்னு நீங்க சொல்லுறீங்க. அப்ப இந்த பிள்ளைக்கு இப்ப 48ல சுகர் லெவல் நிக்குது. அப்ப இதுக்கு என்ன செய்யறது? இப்ப தொடர்ந்து இன்சுலின் போடுறதா? தொடர்ந்து இன்சுலின் போட்டா இன்னும் குறையும் சுகர் லெவல். அப்ப இனிமேல் இன்சுலின் தேவையில்லை. ஆனால் அந்த பிள்ளைன்ற உணவு முறை வந்து கரும்பும் தானா பழுத்த மாம்பழமும் மரவள்ளி கிழங்கும் உருளைக்கிழங்கும் தான் பிள்ளை இப்ப 4-5 நாளா சாப்பிடுது. என்னடா 48ல நிக்குது சுகர் லெவல். அப்ப பிள்ளை இப்ப வந்து ஒன்று இருக்குது, நாங்கள் ஆட்டோவில் வந்து ஒன்று இருக்குது. அப்ப நாங்கள் அந்த பிள்ளையும் நாங்கள் அதை வெளிப்படுத்துவோம். இவா வந்து இன்றைக்கு மார்னிங், இன்றைக்கு வியாழக்கிழமை கிளினிக் இல்லை, அவள் மார்னிங் வந்துட்டா. அப்ப சரி பாவமா கிடக்குன்னு போட்டு பின்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டா, டயபெட்டிஸுக்கு 15 வருஷம் மருந்து போட்டேன்னு சொன்னான். அப்ப நான் இவாக்கு வரக்கும் முதலே நான் கேட்டுட்டேன், நீங்க டயபெட்டிஸுக்கு மருந்து போட்டீங்களா? அப்ப டயபெட்டிஸுக்கு மருந்து போட்டாங்களா அப்புறம் தெரியும், ஸ்கின்னின் அந்த ஸ்ட்ரக்சர்லாம் தெரியும், ஸ்கின்னின் தன்மை.
அந்த பிளட் சர்க்குலேஷன், ஹீமோகுளோபின் கன்சன்ட்ரேஷன், சோர்வு, பலவீனம், கண்ணின் சோர்வு, கண்ணின் வெளிரல் தன்மையை வச்சுக்கொண்டு அங்கே டயபெட்டிஸ் மருந்து போட்டுதுன்னு நாங்கள் முடிவெடுக்கலாம். அந்த இடத்துல வச்சு முடிவெடுக்கலாம். அப்போ கேட்டால் ஓமா 15 வருஷம் மருந்து போட்டு அம்மா நான் இந்த கிளினிக் இல்லையம்மா, நான் என்ன செய்கிறோன்றக்க தான் எப்படி பார்க்கணும்னு சொல்லி சரி வாங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த ஹிஸ்ட்ரி ஆராய்ஞ்சுட்டு போனால் அப்போ உங்களுக்கு டயபெட்டிஸ் வந்து சும்மா வராதே, அப்போ முந்தி ஏதோ மருந்து போட்டிருக்கிறீங்க, அப்போ என்ன மருந்துன்னு கேட்டால் மலேரியா மருந்து. அப்போ மலேரியா மருந்து இந்த 15 வருஷத்துக்கு முதல் டயபெட்டிஸ் மருந்து போடுறதுக்கு முதல் அங்கே மலேரியா மருந்து போடப்பட்டிருக்கு. அப்போ மலேரியா மருந்து போட்ட பிறகு சில வருடங்களுக்குள்ள டயபெட்டிஸ் கண்டிஷன் வருது.
இங்கே வந்து கதை.
டயபெட்டிஸ் கண்டிஷன் வருது. மலேரியா மருந்து போட்ட பிறகு டயபெட்டிஸ் கண்டிஷன் வருது. அப்ப அந்த மலேரியா மருந்துக்கும் அந்த நேரம் அடித்த காய்ச்சலுக்கும் அணுவளவும் சம்பந்தம் கிடையாது. அதுதான் அந்த உண்மையான நிலைமை. காய்ச்சல் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு போராட்டம். அந்த காய்ச்சல் எந்த காரணத்தை கொண்டும் எந்த மருந்து மாத்திரைகளும் கொண்டு அமுக்கக்கூடாது. அப்படி மீறி அமுக்கினால் பலவிதமான துன்பங்கள் வரும். அதிலே ஒரு துன்பம் தான் டயபெட்டிஸ் கண்டிஷன். அதுக்கு டயபெட்டிஸ் என்ற பேர் வைக்கிறதே பிழை. மலேரியா மருந்துகளால் உருப்பெருப்பிக்கப்பட்ட அல்லது அதிகரிக்கப்பட்ட நோய் நிலைமை, அதான் உண்மையான அந்த வார்த்தை. அப்ப இதெல்லாம் அப்பாவி மக்கள் மீது இந்த கும்பல்களால திணிக்கப்படுற ஒரு சிஸ்டம். அப்ப இதுல இருந்து நாங்கள் வெகு சீக்கிரம் விழிப்படைஞ்சு வெளியேறணும். அதுதான் நாங்கள் முக்கியமான விஷயம். அப்ப இவாக்கு டயபெட்டிஸ் கண்டிஷன் வந்த அப்புறம் இப்ப டயபெட்டிஸுக்கு மருந்து போய் இப்ப யூரின் வந்து பேட் ஸ்மெல்லா வர துவங்கிது. அப்ப இனி கிட்னி ஃபெயிலியரா வரப்போகுது. அப்ப இந்த விஷயத்த டயபெட்டிஸ் மருந்து போட்டால் கிட்னி ஃபெயிலியர் வரும், கல்லீரல் ஃபெயிலியர் வரும் என்ற விஷயத்த ஏன் இந்த கல்விமான்கள், இந்த சாதாரண பொதுமக்கள் ஏன் இதுவரையும் உணராமல் இருக்கணும் என்றதுல எனக்கு ஒரு நம்ப முடியாம இருக்கு. என்னென்ன இதை உணராம இருக்கணும்? ஒரு ஆளுக்கு ஒரு டயபெட்டிஸ் மருந்து போட்டு 10-15 வருஷத்துக்கு பிறகு கிட்னி பழுதா போச்சு, அல்லது பெருவிரல் எடுக்கப்படுது, அல்லது முழங்கால் காலோடு எடுக்கப்படுதுன்னு சொன்னா, கால் கருத்து எடுக்கப்படுது என்று சொன்னால் இது மருந்துகளினால ஏற்பட்ட விளைவு என்று சொல்லி ஏன் அதை உணர முடியாமல் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்றது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அப்ப இவ டயபெட்டிஸுக்குன்னு சொல்லி வாரா, இவ்வளவு காலம் மருந்து எடுத்தது, இனி என்னால மருந்து எடுக்க முடியாது என்று சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு வாரா. அப்ப நான் பழைய ஹிஸ்டரி எடுக்க மலேரியா மருந்தால வருது. அப்ப ஏக்கு மருந்து போட்டா பி, ஏ வந்து காய்ச்சல், அந்த காய்ச்சலுக்கு குயினைன் போடப்படுது, எக்ஸ் என்ற மருந்து அப்ளை பண்ணப்படுது ஏக்கு. இப்போ ஏ வந்து பியா மாறுது, டயபெட்டிஸ் கண்டிஷனா மாறுது. இனி ஏ இருக்காது, இனி மலேரியா காய்ச்சல் இருக்காது. இப்போ அந்த நோய் நிலைமை பெருத்துட்டுது. அதே நோய் தான். ஒரு குழந்தை பிறக்கைக்க நோய் ஏ என்றா சின்னதா இருக்குது, ஏ சின்னதா இருக்கு. சாகைக்கை மீறா பல நோய்கள் ஒரு மனிதனுக்கு வர முடியாது. நோய் ஒன்றே ஒன்றுதான், ஆணிவேர் ஒன்றே ஒன்றுதான். இதுல தெளிவடையணும் இல்லை.
அப்ப தெளிவு பிறந்தால் அங்க விடிவு பிறக்கும். தெளிவு பிறக்கிற இடத்துல துன்பங்கள் மறைய ஆரம்பிக்கும். எனக்கு இதுதான் காரணம் என்று தெளிவு பிறக்க நோய்கள் குணமாகும். அப்ப ஏக்கு மருந்து போடா பி கண்டிஷன் வருது, டயபிட்டிஸ் கண்டிஷன். இனி டயபிட்டிஸுக்கு பிக்கு மருந்து போட்டால் வை என்ற மருந்தை அடிக்க, பி என்ற கண்டிஷனுக்கு வேறு ஒரு மருந்தை அடிக்க இனி சியா மாறும். அப்புறம் இனி அங்கால கிட்னி ஃபெயிலியர். இதுதான் தியரி. அப்ப நோய் பெருத்து கொண்டு போகுது, ஏ என்ற நோய் வந்து பெருசாகி கொண்டு போகுது. அப்ப அதைத்தான் நாங்கள் இதுல வலியுறுத்துறது. அப்ப இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தி என்னென்றால், இந்த மருந்துகள் இந்த உலகத்துல படுற உலக மக்கள் படுற துன்பங்கள் 80% 90% துன்பங்களுக்கு இந்த மருந்துகள் காரணமாக இருக்கின்றதுக்கு இவ ஒரு அத்தாட்சி என்றதை வெளிப்படுத்துறதுக்காக தான் நான் இன்றைக்கு ட்ரீட்மெண்ட் செய்த ஒரு ஆள் கொண்டு வந்தேன். இதே மாதிரி அன்றைக்கு ஒரு 20 வருஷமா மருந்து போட்ட ஒரு ஆள், டயபெட்டிஸ் மருந்து போட்ட ஒரு ஆளுக்கு சிறுநீரக செயலிழப்பு. அவற்றை மருந்தை ஆராய்ந்து கொண்டு போனால் ஒரு 2-3 கட்டு வந்த இடத்துல அந்த கட்டுக்கு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் அடித்து சர்ஜரி செய்து நிறைய ஆன்டிபயோட்டிக் போடப்பட்டதன் காரணமாக 4 வருடங்களுக்கு முன்னுக்கு டயபிட்டிஸ் உருவாகினதுக்கு அவருக்கு இப்போ 58 வயசு, 24 வருஷமா டயபிட்டிஸ் மருந்து போடுறார். அதுக்கு முதல் இந்த கட்டுகளுக்கு ஆன்டிபயோட்டிக் போட்டு ஆப்ரேட் பண்ணி மருந்துகள் போடப்படுது. 3-4 வருஷத்துக்கு பிறகு டயபிட்டிஸ் கண்டிஷன் உருவாகுது. அதுக்கு பிறகு டயபிட்டிஸுக்கு மருந்து போட இப்ப கிட்னி பழுதா போச்சு. அப்ப நான் கேட்டுறேன், இந்த மருந்து அந்த அவரை பார்த்து அவற்றை உறவினர்களோ சகோதரங்களோ அயல் வீட்டுக்காரர்களோ திருந்த மாட்டோம். இவர் போட்ட டயபிட்டிஸ் மருந்தின் காரணமாகத்தான் இந்த கிட்னி ஃபெயிலியர் என்றதை இந்த உலக மக்கள் தெளிவடையணும், தெளிவு பிறக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் இவாவை இந்த இதை வெளிப்படுத்தினாங்க.